மறக்கவே மாட்டேன். வாழ்க்கையில் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு தான். வாழ்ந்து அறுபத்து வருஷத்துல.
நம்ம ஐயாவை பார்த்தீங்கன்னா
தொட்டு தொட்டு விளக்கி வச்ச வெங்கலத்து செம்பு, அத தொட்டு எடுத்து தலை பம்பு, கண்ணுக்கழகா பொண்ணு படைச்சான் துணையா என்ன படை.
அப்ப ஏமாத்திட்டு போனவரை இப்பதான் பிடிச்சிருக்கேங்க. அப்ப இரநூறு ரூபாய்க்கு கொண்டு போனவர் ஞாபகம் இருக்கா அவரை? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் kutty story Ramesh. இப்போ பார்த்தீங்கன்னா ஜனரமா நிறைய பேர்த்த சந்திச்சுட்டு இருக்கோம். அதுல நிறைய பேர் நம்ம கூட வந்துட்டு பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த இதுல வந்துட்டு நிறைய பேர் இப்ப கேமரா எடுத்துட்டு இருக்கிற பேர் வந்து கர்ணன். அவர் உங்களுக்கு நல்லாவே தெரியும், முன்னாடி பதிவுல நல்லா வந்தாரு. இப்ப நம்ம கூட பயணிச்சுட்டு இருக்கிறது திருப்பூர் ரமேஷ் அவர்கள் வந்துட்டு இப்ப ஐயாவை சந்திச்சோம். ஐயா வந்து ஏன் சந்திச்சு என்ன பேச வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட காலகட்டங்கள்ல நிறைய அனுபவப்பட்டிருப்பாரு. அந்த அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பதிவை எடுக்க போறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹ் வணக்கம் வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
ஆஹ் பாத்தீங்கன்னா உங்களோட அதாவது எத்தனை வருடமா இந்த இடத்துல இருக்கீங்க இந்த ஊர்ல?
இந்த ஊர்ல வந்து அறுபத்து வயசு ஆகுது எனக்கு.
சரிங்க.
எனக்கு ஒரு ஐம்பது வருஷமா நினைவு இருக்கு. ஐம்பது வருஷம் நினைவு இருக்கு.
சரி சரிங்க. இப்போ நீங்க இருக்கிறது வந்து திருப்பூர் தான் ஃபுல்லாவே.
திருப்பூர் தான்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் எப்படி உணவு வகைகள் இருந்தது?
என்னுடைய இளம் வயதுங்க, அரிசோறு கிடைக்காது.
ம் ஓ
ராய்ச்சோறு, தளஞ்சோறு, கம்பஞ்சோறு, அந்த சிறுதானியங்கள் தான் எங்கள் பூமியிலே விளைஞ்சது.
சரி சரிங்க.
அரிசி சாப்பாட்டு நாங்கள் ஏங்குவோம். இன்னும் சிறுதானியம் கிடைக்க மாட்டேங்குது, அரிசோறு கிடைக்குது.
ஆனா அப்ப இருந்த ஆரோக்கியம் இப்ப இல்லைன்றாங்களே.
அது உண்மைதாங்க. இது எனக்கு ப்ரெஷர் இருக்குதுங்க.
அது சரிங்க சரிங்க
இது கட்டட வேலைக்கு போனேன் ஆரம்பத்தில், மில்லுக்கு பஞ்சுக்கு போனேன், உடம்பு கெட்டு போச்சு, ப்ரெஷர் இருக்குது, வாக்கிங் போயிட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
எனக்கு பிடிச்ச உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நானெல்லாம் வந்து வருவேன்னு நினைக்கவே இல்லை.
மிக்க மகிழ்ச்சிங்க.
ஏன் இதே இதே ரோட்டில் பத்து வருஷம் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
இப்ப
நீ யாரும் கண்டுக்கல. நீங்கள் வந்து உட்கார வச்சு நீங்கள் படம் பிடிக்கிறீங்க, சந்தோஷமா இருக்குது.
ஏனுங்க ஐயா, இப்போ ஊருக்குள்ள வந்து போஸ்ட் ஆபீஸுங்கிற ஒரு இடத்துல ஒரு போன் இருந்தது.
ஆமாங்க.
இந்த வீட்டுக்கு கூப்பிடு, ராமசாமி வீட்டுக்கு கூப்பிடு, குப்புசாமி வீட்டுக்கு கூப்பிடுன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொல்லுவாங்க, வந்து பேசுற மாதிரி இருந்தது. இப்போ நவீன காலத்துல வந்து போனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு நீங்க பாதிச்சிருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
அன்னைக்கு போன் எடுத்தாலும் கையில் நடுங்க, பேசுறதுக்கா பயந்துட்டு பேசுவாங்க. இன்னைக்கு சரு சரு குழந்தைங்க பேசுது. இப்போ எனக்கு டச் போன்ல பேச தெரியாது, செல்லு இந்த பட்டன் போன் தான் பேச தெரியுது. பேரன் பேத்திக்கெல்லாம் பட்டை கிளப்புது.
ம் ம்
இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா அதை சொல்லித்தான் பார்க்க சொல்லுவேன், பாருங்க இங்க நான் இப்போ பேட்டி கொடுத்துக்கிறேன் அப்படின்னு.
ம்
ரொம்ப சந்தோஷங்க. உங்களை கட்டை பிடிச்சி கொடுத்துட்டு கூட ஆசையா இருக்குது.
இல்ல இல்ல அதெல்லாம் எதுவும் நினைக்காதீங்க.
இல்லை, உண்மையான மனசு இல்லை.
ஏனுங்க ஐயா?
நான் வந்துங்க ஏழை விவசாயிங்க, எனக்கு யாரும் மதிச்சது கிடையாது, கூப்பிட்டு கிடையாது.
அதான் பரவாயில்ல பரவாயில்லைங்க.
ஆனால் அந்த தைரியமான ஆள், ரெண்டு குடும்பத்தை நானும் காப்பாற்றிட்டேன்.
இதெல்லாம் எதுவுமே நினைக்காதீங்க. நாங்களாம் உங்க பிள்ளைங்க தான்.
யாருக்கு நான் உட்காந்து உங்க வேடிக்கை தான் பாட்டுருந்தேன், கொண்டு உட்கார வச்சுட்டீங்க.
ஏனுங்க ஐயா? கண்டிப்பா கண்டிப்பா.
போலீஸ்காரர் இருக்கிறீங்க,
ஏனுங்கய்யா, ஒரு நவீன காலத்துலங்க ஒரு தாய் மாமா முறை ஒரு சீர் செருப்பு செய்யறாங்க, ஒரு வளைவு செய்யறாங்க, ஒரு மாமாமார்களுக்குன்னு ஒரு முறையா நிறைய ஒரு கல்யாண விசேஷம்லாம் செய்யறாங்க.
ஆமாங்க,
உங்க காலத்துல இருந்த காலகட்டத்துக்கு இன்னைக்கு நவீன காலம்னா வந்து இப்போ குடும்பத்துக்குள்ளேயே வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே வந்து அண்ணன் பணக்காரனா இருந்தா தம்பியை பாக்குறது இல்ல, தம்பி பணக்காரனா இருந்தா அண்ணனை பாக்குறது இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து ஒரு விசேஷம் போக்குவரத்துல வந்து எப்படி நல்லா ஒரு கிராமிய முறையா பழைய முறையா கொண்டு வருவாங்களா, இல்ல நவீன காலத்தை பொறுத்த வரைக்கும் அவன் எவ்வளவு செஞ்சா நான் இவ்வளவுதான் செய்ய முடிங்கிற மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துதுங்களா?
சரிங்க. அந்த காலத்துலங்க தாய் மாமா வந்து புண்ணியம். அத்தை மாமன் சித்தப்பா எல்லாம் இருந்து எல்லாம் கூட சந்தோஷம் வாழ்ந்து அன்னைக்கு எல்லாம் இருந்துமே என்னைக்கு இந்த நேரத்தை சைடு போட்டாங்களோ அன்னைக்கே எல்லாம் போற பிரிஞ்சு போச்சு. சந்தோஷம் வாழ முடியல.
ம்
சந்தோஷம் வாழ தெரிய மாட்டேங்குது யாருக்குமேங்க இருக்கிறத வச்சு.
இப்ப கண்டிப்பா வந்துட்டு வாழ்க்கையில வந்துட்டு நிறைய வந்து கஷ்டப்பட்டிருக்கீங்க உண்மையாலுமே.
ஆமாங்க, ஆமாங்க.
என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இருந்த இப்ப வரைக்குமே நீங்க யாரோட ரசிகர்?
எம்ஜிஆர் ரசிகருங்க.
ஓ
அவர் வந்து ஒரு வசனம் சொல்லுவாருங்க, நல்லவனா இருந்தா மட்டும் போதாது, வல்லவனாம இருக்கணும்.
சரிங்க, சூப்பர்.
எனக்கு பிடிக்கும் எம்ஜிஆர் சொத்துப்பட்ட பிடிக்குங்க. ஓப்பாடு கேட்க
அவரோட பாட்டு ஒரு பாட்டு பாடுங்களேன் கேட்போம்.
தைரியமா சொல்லி மனிதன் தானா, அந்த பாட்டு எனக்கு பிடிக்குங்க.
ஆ பாடுங்க பார்ப்போம் கேட்போம்.
அந்த ஃபுல்லா வராதுங்க.
ஒரு லைட்டு லைட்டா அப்படியே பாடி.
தைரியமாக சொல் நீ மனிதன் தானா, அது வரும் வயிற்றுல.
Okay super.
அதுங்க
பரவாயில்ல.
பிரதர், பா இவர்கிட்ட எம்ஜிஆர் ரசிகர்னு எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. நீங்க சத்யராஜ் ரசிகராமே?
ஆமாங்க, நான் வந்து சத்யராஜனுடைய தீவிர ரசிகர்.
சத்யராஜ் எம்ஜிஆர் பண்ண பிடிக்குங்க.
அவரு அவருடைய அமைதி பட படத்துக்கு வந்து நான் ரொம்ப அடிமை.
ஆமா, அதை வந்து பாருங்க.
அந்த பேசின மணிவன்
அது ஒரு டைலாக் பேசுங்க பாப்போம்.
இல்ல யதார்த்தங்கிறது
மணிவன் சார் பேசினதும் சத்யராஜ் பேசின அந்த கொங்கு பாச தமிழுக்கு வந்து நான் அடிமை. அந்த படம் எப்ப போட்டாலும் இன்னைக்கு வேலையில விட்டுட்டு வந்து உட்காந்து பாக்குற அளவுக்கு நான் ஒரு மிகப்பெரிய ரசிகன்.
சரிங்க,
ரசிகர் இல்ல, அந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இந்த படத்துல எனக்கு ஒரு டைலாக் பேசி காமிங்களேன்.
அந்த ஆமா, அந்த படத்துல பேசின டைலாக் வந்து ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து படம் நடிச்சுட்டு வந்துட்டேன்.
அது நீங்க பேசுங்க கேள்வி. சரிங்க,
அதுல போன டைரக்டர் கிட்டையும் பேசி காட்டினது வந்து அந்த சத்யராஜ் படத்துல வந்து அந்த சத்யராஜனுடைய வாய்ஸோட ஓன் வாய்ஸ்ல என்னோட வாய்ஸ்ல பேசி பேசினதுல வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
பாடுங்க. சாரி பேசி காமிங்க.
அதுல ஒரு சின்ன ஒரு வசனம், அந்த வசனத்துல வர்றது சொல்றேங்க.
பாரு, கண்ணாடிலாம் ரெடியா வச்சிருக்காரு. ஆ
மணியா, நீ ஒரு வரலாறு தெரிஞ்சுக்கோணும். கடவுள் இருக்குன்னு சொல்றவங்க கூட கோயில் இடிச்சதா சரித்திரம் இல்லையப்பா. ஆனா கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க கோயில் இடிக்கிறானல்ல. ஊருக்குள்ள எல்லா பேரும் அமனமா போகும்போது நம்ம மட்டும் கோமணம் கட்டணும்னா கோமாளி ஆயிரணும். கோமாளி ஆகணுமா மந்திரி ஆகணுமா?
வந்துட்டு ஆகணுங்க.
ஆஹ் ஏப்பா நீ பெட்ரோல் ஊத்திருவியா? ஊத்திருவங்க.
ஊத்திரு ஊத்திருவாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ பழசெல்லாம் மனசுல வச்சுட்டு என் மேலேயே ஊத்தினாலும் ஊத்திடுவேன். டே மொட்டை தலையா நீ ஊத்திடுறா. சொல்லிருங்க.
கட்டு சொல்றேன். ஐயாவும் மிக சிறப்பா பாடினாரு.
சிறப்பங்கி ஒரு வார்த்தை பாருங்க.
அதெல்லாம் உண்மையாலுமே சொல்றேன் ஐயா, பாராட்டல.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆரம்பத்திலேயே உங்களை உங்களுக்கு நிறைய ஊக்கம்.
இல்ல ஞாபகம் இருக்குது, ஆனா திடீர்னு நீ கூப்பிட்டு பேசுறீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷத்துல தெரிய மாட்டேங்குது.
ம் ஓகே. ஆனா நீங்க சூப்பரா பேசுனீங்க, ரொம்ப அற்புதமா ஆஹ் ரொம்ப அற்புதமா பேசுனீங்க,
ஆனா இவரு ஜம்முன்னு இருக்கு.
நன்றி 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 நன்றி
மகிழ்ச்சி. அதே போல உங்களுக்கு நல்ல ஒரு கலைத்திறமைகள் இருக்கு, அதை வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கீங்க. இன்னும் மேல் மேலும் வளர வளர எனக்கு மனமான நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி
ஆஹ் பாத்தீங்கன்னா நம்மளோட ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் என் கூட நிறைய பேர் பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த இதுல இன்னைக்கு வந்துட்டு நம்ம கர்ணன் பிரதரும் அங்க நிக்கிறாரு. அடுத்ததாக கர்ணன் பிரதர்ட்டையும் பேச போறோம்.
நன்றி, மகிழ்ச்சி, நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. என்னோட பதிவுக்கு வந்துட்டு இவ்வளவு நேரம் பயணிச்சது.
இந்த பயணம் சிறப்பாக தொடர வாழ்த்துக்கள்.
அடுத்தடுத்த பதிவுல வந்துட்டு நம்ம லைவ்ல போட போறோம். நம்மளோட நண்பர்கள் அத்தனை பேரையும் உட்கார வச்சு நம்ம ஒன்னா உட்காந்துட்டு பேச போறோம். மக்கள் எல்லாரும் பார்க்க போறாங்க. மக்களும் வேற யாரும் இல்லை, அவங்களும் நம்ம நண்பர்கள் தான், சகோதர சகோதரிகள் தான்.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.
வணக்கம் பிரதர். இவங்களை இவர் ஞாபகம் இருக்குதுங்களா எல்லாத்துக்குமே? பாத்தீங்கன்னா டெய்லர் கண்ணன்ல வந்துட்டு இருநூறு ரூபாய்க்கு கொண்டு போனவரை இன்னைக்கு தான் நம்ம பிடிச்சிருக்கோம். என்ன பிரதர்?
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா.
மிக்க மகிழ்ச்சியா இருக்குது.
உண்மையிலுமே வந்து அந்த வீடியோ உண்மையிலுமே நல்லா ட்ரெண்டிங்க. உண்மையிலுமே ஜனங்களை ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையை கொண்டு வந்துருந்தது.
ஆமா,
உங்க உங்களோட டேலண்ட் அதுல காமிச்சிருக்கீங்க.
மிக்க மகிழ்ச்சி.
எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்க, அது பெரிய விஷயம்.
இல்ல இல்ல பிரதர், வாய்ப்புன்றதை விட
ஏன்னா ஒருத்தரை நடிக்க வைக்கிறங்கிறத நீங்க சாதாரண விஷயம் இல்லை, எல்லாத்தையும் நடிக்க வைக்கிறீங்க, அது பெரிய விஷயம் தான். சொல்லுங்கண்ணா.
மிக்க மகிழ்ச்சி. ஆஹ் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் இருக்காங்க. எல்லோரும் ஒன்றா இணைந்து ஒரு பெரிய அளவுல முன்னேறி எல்லோரும் வளர்ந்து வளர வச்சு வளரணும் அப்படின்ற ஒரே குறிக்கோள் தான். இது எந்த பதிவா இருந்தாலும் எனக்கு அதை சொல்ல வருது, சொல்லணும்னு தோணுது. அதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா அது இங்கேயே நிக்குது மனசுக்குள்ளேயே முன்னாடியே. அதனால வந்துட்டு உடனே சொல்ல வருது.
ம்
ஆஹ் இப்ப ஐயா பாத்தீங்கன்னா ஒரு எம்ஜிஆர் சாங்ஸ் ஒன்று பாடினாரு.
பாடினாரு, நல்லா இருந்துச்சு. நானும் கேட்டுதான் இருந்தேன்.
ஆமா, நீங்க கேட்டிருப்பீங்க
அதை கேட்டுதான் சரி அடுத்தது சரி நம்மளும் ஒரு பாடணும்னு ஒரு ஆசை வந்துச்சு.
கண்டிப்பா. அது ஒரு நீங்க முடிஞ்சா ஒரு பாட்டு பாடுங்களேன், கேட்போம்.
இதுல வந்து இப்போ எம்ஜிஆர் பாட்டுனா எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுங்க. அது என்னோட ஒரு அழகான வரிங்க அது.
ம்,
அதாவது அன்பி ஆ சரிண்ணா கொடுங்க.
அந்த மைக்கை வச்சுக்கங்க கொஞ்சம். முன்னாடி சொல்லணும்னு நினைச்சேன்.
அதுல ஒரு அழகான வரிங்க அது.
ம்
அது எப்படின்னு கேட்டா வந்து அந்த வரியில வந்து நல்லா இருக்கும். அன்பினிலே ஒரு கொடி வளர்ந்து அகந்தை விரிந்து ஆடும், கொம்பு முடிந்து கொடியும் முடிந்து குரங்கும் விழுந்து சாகும்.
ம் ம்
இது போல சிலர் மனமும் குணமும் அப்படின்னு அந்த வரியில் நல்லா இருக்குங்க.
பாடுங்க, அப்படியே பாடியே காமிச்சிருங்க.
அன்பினிலே ஒரு கொடி வளர்ந்து அகந்தை விரிந்து ஆடும், கொம்பு முடிந்து கொடியும் முடிந்து குரங்கும் விழுந்து சாகும், இது போல் அப்படின்னு அது நல்லா வரிங்க. அது இன்னும் வரும். அது சின்ன வயசுல நல்லா பாடுவேன், இப்ப கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டுருது.
ம் ம் ம்
அதே போல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நம் நாடுன்னு ஒரு படம் நான் ஒரு ஆறு தடவை பார்த்துருப்பேனுங்க.
சரிங்க.
எனக்கு ஒரு ப எட்டு வயசுல பார்த்தது.
ம்
அதுல அந்த பாட்டு வருங்க. எப்படின்னு கேட்டா வந்து பாலூ பாலூட்டு மண்ணை நல் வழிகாட்டும் தலைவன், பாலூட்டும் மண்ணை நல் வழிகாட்டும் தலைவன், அறிவூட்டும் தந்தை நல் வழிகாட்டும் தலைவன் வரும்.
ம் ம் ம்
அது நல்ல பாட்டு. அது இடையில வர வரி தான் நமக்கு இடையில வரும், டக்கு நின்றுது. நல்ல ஒரு ம் அதுல எப்படி இடம் வந்து இப்போ நம்ம இப்போ நான் வந்து அதிகமா வந்து வாட்ஸ் நான் ஒரு பாட்டை வந்து அதிகமாக ரசிப்பேன், இந்த பாட்டு தான் ரசிப்பேன்.
நானும் சில பாடல்கள் பாடுவேன். ஓ
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, ஜனம் கொள்ளையடிக்க வல்லமை காக்கும் திருட்டு உலகமடா, தம்பி தெரிஞ்சு நடந்து கொள்ளடா, எதையும் புரிஞ்சு நடந்து கொள்ளடா அந்த பாட்டுல தான் அந்த அன்பிலே ஒரு கொடி வளர்ந்து அகந்தை விரிந்து ஆடுன்னு இந்த வரி வருங்க அந்த பாட்டு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏனுங்கண்ணா கரெக்டு தானுங்க. நான் உண்மையிலுமே வந்து இந்த எம்ஜிஆர் சாங்ல வந்து ஒவ்வொரு விஷயங்களுமே வந்துங்க
நல்ல பாரு, செல்லு போறது எல்லா பாட்டும் பாருங்க.
ம்.
ஆஹ் வாழக்கூடிய தன்மையை அன்னைக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, நானு
அதாவதுங்க அவர் வந்துங்க உற்சாகப்படுத்துவார், வாழவன் கத்தி கொடுத்தாரு.
ம்
சோர்ந்து போச்சு இருக்கிறதுல
ஐயா இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு பாடின ஒரு விஷயத்துல நினைச்சு நின்னது, வாழ்ந்தாலும் வீழ்ந்த இறந்தாலும்
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
ஊருக்கு வேண்டும்.
அது நம்ம இப்பயும் உட்காந்து எத்தனை தலைமுறைக்கு அப்புறம் சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க.
கண்டிப்பா அந்த அதெல்லாம் வந்து காலத்தால அழிக்க முடியாத ஒரு பாட்டுங்க.
அவர் பாட்டுக்கு அழிவே இல்லைங்க,
அதெல்லாம்
உம்.
அழிவே இல்லை.
பாட்டு இல்லைங்க, அது வந்து படமுங்க, நம்மளோட வாழ்க்கை வரலாறுங்க.
வாழ்க்கை
நம்ம இப்படி
சரி, வேற வேற ஒருத்தரோட பாடல்கள் பாடுனா நீ எந்த யாரோட பாடல் பாடுவீங்க?
வேறோட பாட்டு, அதாவது எஸ் ஏ ராஜ்குமார் ரொம்ப பிடிக்குங்க.
ம்
அதாவது நைன்டிஸ் கிட்ஸ்ல வந்து எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு லவ் ஃபீலிங்ஸ் தாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு டியூனு இன்னைக்குமே வந்து எல்லாருமே வந்து
ம்
புது வருஷத்துல மறக்க முடியாது.
அதாவது ஒரு அது வந்து சிற்பி அடிச்சதுங்க.
ம்
நம்ம எஸ் ஏ ராஜ்குமார் எப்படின்னு கேட்டா வந்து ஒரு சின்ன வரி வரும். அதாவது சின்ராசை வந்து வாரமான ஞாயிற்றுக்கிழமை பிடிக்க முடியாது அப்படிம்பாங்க. உடனே அங்க லா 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 அப்படின்னு டீன் டி டீன் டீன் டி டீன் அப்படின்னு அந்த மியூசிக் எல்லாம் வந்து உண்மையிலேயே கேட்டா அது என்ன, ரோசா பூ சின்ன ரோசா பூ பொம்பேர சொல்லு ரோசா பூ காற்றில் வாழும் பெண்ணாக அப்படின்னு முடிப்பாங்க.
தனி தனியாகன்னு ஒரு நினைக்கிறேன்.
நமக்கு தெரியலைங்க, நமக்கு டியூன் வந்து போட தெரியும் போது விஷயம் அந்த பாட்டு மறந்துருச்சு. இருந்தாலும் அதை அப்படியே மெய் கொண்டு வந்துருவோம்
பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா நல்லா பண்றீங்க, ஃபன்னா இருக்கு.
அந்த மாதிரிங்க. அப்புறம் அதுல வந்து இன்னொரு வரி வருங்க, கண்ணாடியோ முகத்தை கண்ணாடியா பாக்குங்கன்னு ஏன் பாட்டு சொல்லாத ஒரு தென்றல் சொல்லும், உசுரோட உன் பேச்சு தனியா நில்லும், செவ்வந்தி பூவுக்கும் தெம்பாங்கு காட்டுக்கும் என் பாட்டுனா சந்தோஷந்தான், சிங்கார பொண்ணுக்கு ஏமாமன் பொண்ணுக்கும் என் பாட்டுனா சந்தோஷந்தான், அம்மாடியோ கொலுசு சுத்தம் ஆதாரமா நெஞ்சில் நிற்கும், அழகே உன் பேர் சொன்னா கவிதை கொட்டும், செவ்வந்தி பூவுக்கும் தெம்மாங்கு பாட்டுக்கும் என் பாட்டுனா சந்தோஷம்தான். இந்த பாட்டு வந்து உன் பயன்படுத்துறது நம்ம எனக்கு என்ற பாட்டு பாடிட்டேன்.
உண்மையாலுமே சூப்பரா பாடுனீங்க, ரொம்ப பாடுனீங்க, சூப்பரா
நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றி.
பாடுனீங்க,
சூப்பருங்க ஐயா.
ரொம்ப அருமையா பாடுனீங்க. அஹ் இப்ப நான் எனக்கு மனசுக்குள்ள ஒண்ணு இருக்குது, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா வந்து இப்ப பேட்டி எடுக்க உட்கார வச்சதுமே ரொம்ப வந்து உணர்ச்சிவசப்பட்டாரு. அந்த இதுல இருந்துட்டே அவர் வெளியே வரல. இன்னொரு விஷயம்
இல்ல உண்மையிலுமே வேணும் கேமரா நம்ம முன்னாடி உட்கார வச்சு யாரும் உட்கார வச்சதே இல்லை.
இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஊர்ல நீங்க யாரை பெரியவங்களை பார்த்தாலும் கண்டிப்பா வந்துட்டு அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்கள உடனே போயிட்டு பார்த்துட்டு அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் பேசுங்க. ஏன்னா அவங்க நினைக்கிற ஒரு வார்த்தை என்னன்னா, அவங்க ஆரம்பத்துல வயசுல வந்துட்டு நிறைய பேர்த்த பார்த்து பார்த்து கவனிச்சிருப்பாங்க, தேடி தேடி போய் உதவி பண்ணியிருப்பாங்க, உழைச்சு உழைச்சு வீட்டுக்கு மாடா உழைச்சிருப்பாங்க, எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனா பிற்காலத்துல வயசானதுக்கு அப்புறம் நம்ம பேரை வந்து பேசி பேசிட மாட்டாங்களா, பேத்தி வந்து பேசிட மாட்டாங்களா, பக்கத்து வீட்டுல வந்து யாரும் பேசிட மாட்டாங்களா, ஆஹ் யாரும் ஊர்ல இருந்து போன் பண்ணி ஆஹ் எப்படி பாருங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாட்ட கூட அவங்கள்ட்ட கூட அப்படின்னு சொல்லி பேசிட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இருப்பாங்க.
ம் உண்மை உண்மை.
கண்டிப்பா வந்துட்டு அப்படி விட்டுறாதீங்க.
ஒரு ஒரு விஷயம் எனக்கு இதுலயே வாக்கிங் ஐம்பது வருஷம் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு யாரும் கண்டுக்கல.
உம்
கொண்டு உட்கார வச்சு படம் பிடிச்சிட்டீங்க, போட்டுட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன சொல்றது தெரியல,
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு என்னன்னா எப்பயுமே வந்துட்டு உதாரணத்துக்கு ஒரு இதுக்காக சொல்ல, என் பேருக்காக சொல்லல, எங்க தாத்தா கூட நிறைய பேர் வந்துட்டு பேசாட்டா கூட நான் பக்கத்துல ஒட்டி போய் நிற்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். வயசானவங்கனாலே வந்துட்டு பொதுவா தாத்தான்றதை விட வயசானவங்களை எல்லா கூடயும் வந்து ஒன்றி இருப்பேன். அவங்க ஏதாவது கதைகள் ஏதாவது சொல்லுவாங்க, பழமையான கதைகள்லாம், அதெல்லாம் கேட்டுட்டு நிறைய எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்துட்டு நான் ஸ்டோரியை ஆரம்பத்துல பதிவு பண்ணியிருப்பேன். அந்த அதோட ஆரம்பம் தான் வந்து kutty story Ramesh நான் பேர் வாங்கியிருக்கிறேன். பேர் வாங்கியிருக்கிறேன்றதோட நண்பர்கள்லாம் சொன்னாங்க, kutty story Ramesh வைங்க, அதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆஹ் அந்த இதுல தான் எனக்கு பெரியவங்க கூட பழக்கன்றதுக்கு ஒரு சாட்சி, அவ்வளவுதான். ஐயா சந்திச்சது மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றி தம்பி, மறக்கவே மாட்டேன். வாழ்க்கையில் வாழ்க்கையில எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கிட்டா இந்த வாழ்ந்து அறுபத்தெட்டு வருஷத்துல மனசு ரொம்ப சந்தோஷம்.
ஐயாவை பாத்தீங்களா?
இன்னைக்கு தூங்குறேன், இன்னைக்கு தூங்க போறேன்.
ஐயா பாத்தீங்களா?
ஏன்னா யாரையும் நம்ம வயசானவங்க யாரும் கண்டுக்கிறதே இல்லை. நீ சொன்ன மாதிரி ஒரு வார்த்தை கூட்டு பேசினா சந்தோஷம்.
பாருங்க, லைட்டா போட்டாங்க. நீங்க சொன்னா உண்மை.
இல்ல இல்ல நீ சொன்ன மாதிரிங்க ஒரு வார்த்தை கூட்டு பேசினாலும் சந்தோஷம் தான் வயசானவங்களுக்கு கூட்டு பேசினால.
உம் அதான்
ஏன்னா பேச மாட்டாலும் ஏங்கிட்டு உட்காந்து பொடுப்புன்னு வேடிக்கை மட்டும்தான் கூப்பிட்டு வச்சுட்டீங்க.
அதான் பாத்தீங்களா, ஒரு விஷயம் தெரியுதுங்களா? நீங்க வயசு யாரோ
இல்ல உண்மைதாங்க. உங்களுக்கு தூக்கி பேசணும் அவசியம் கிடையாது. நீங்க எல்லாத்தையும் அழகான கிராமத்துக்காரன் எல்லாம் கணிச்சிருவோம். எல்லாத்தையும் கணிச்சு போட்டேன். நீங்க அது ஒரு தெரிஞ்சு போச்சு. பட்டாரு கம்முன்னு உட்காந்துருந்தேன். ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நான் ஆக்சுவலா வந்துட்டு கண்டென்ட் இந்த இடத்துல எடுக்கலாம் தான் வந்தோம். ஐயா பார்த்த கவனிப்பு கவனிச்சது நம்மளை யார்கிட்ட நம்மள்ட்ட யாரும் பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த கண்ணில் ஒரு ஏக்கங்க.
நீ அழுது ஓடுவ நான் நீங்க அழுதுகிற அழுக ஸ்டேஜில் இருக்கிற இதோ முடிச்சுக்கங்க நீங்க. நான் அழுது ஓடுவேன்.
சரிங்க
என் உண்மையில தான், பொய் இல்லைங்க.
சரிங்க,
சரி, இதோட நம்ம நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம், சரிங்களா?
நன்றி எல்லாத்துக்கும் நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.
வாய்ப்பு கொடுத்த kutty story Ramesh அண்ணனுக்கு நன்றி.
நன்றி நன்றிங்க.
எல்லாத்துக்குமே நன்றி, ரசிகர்களுக்கு நன்றி.